உங்ககிட்ட சில மனக்கணக்குகள் கேட்குறேன், ஓகேவா? உங்களுக்கு விடை தெரிஞ்சதுன்னா எனக்கு சொல்கிறீங்களா? முகில் ஒரு மீன் தொட்டியில் மீன்களை வளர்க்க விரும்பினானாம். 5 தங்க நிற மீன்களையும் 4 வெண்மை நிற மீன்களையும் வாங்கினானா. முகில் வாங்கிய மீன்கள் மொத்தம் எவ்வளோ?
5.
நல்லா சொல்லணும்.
9.
Very good. யாஷ்விக்கு கை தட்டுங்க. சொல்றதை நல்லா கவனிக்கணும் சாதனா, சரியா? நான் என்ன சொன்னேன்? 5 தங்க நிற மீன்கள், 4 வெள்ளை நிற மீன்கள்னு சொன்னேன், ஓகேவா? அடுத்த கேள்வியை நல்லா கவனி, விடை சொல்லு. பள்ளி தோட்டத்தில் மாணவிகள் கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து 4 ரோஜா செடிகளையும் பாய்ஸ்
டீச்சர், எங்களுக்கு வந்துக்குது இந்த நோட்டு.
3 செம்பருத்தி செடிகளையும் நட்டாங்களாம். மொத்த செடிகள் எவ்வளோ அவங்க நட்ட?
7.
7. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. சரி, அடுத்த கேள்வி கேட்கலாமா? ஒரு மரத்தோட கிளையில 4 குருவிகள் அமர்ந்து இருந்துச்சாம், சரியா? அப்ப மேலும் ஒரு 5 குருவிகள் பறந்து வந்து மரத்துல உக்காந்துச்சாம். அப்ப மொத்த குருவிகள் எத்தனை?
9.
வெரி குட், யாஷ்விக்கு கை தட்டுங்க.
9 டீச்சர்.
அடுத்தது கவிதா. கவிதா அப்படின்ற ஒரு பொண்ணு தன்னுடைய பிறந்த நாளுக்காக அவங்க வகுப்புல இருக்கிற எல்லா மாணவர்களுக்கும் இனிப்புகள் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சா. எள்ளுருண்டைகளை வாங்கிட்டு வந்தா. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு எள்ளுருண்டைகள் கொடுத்தா, சரியா? அவளோட வகுப்புல எத்தனை பேர் இருந்தாங்கனாக்கா, பாய்ஸ் 34 பேர் இருந்தாங்களாம், கேர்ள்ஸ் 24 பேர் இருந்தாங்களாம். பாய்ஸ் எவ்வளோ?
34.
கேர்ள்ஸ் வந்து 24. அப்போ மொத்த மாணவர்கள் எவ்வளோ? கேர்ள்ஸையும் பாய்ஸையும் சேர்த்தா எவ்வளோ?
54.
நல்லா நல்லா கூட்டி சொல்லுங்க.
20. 58.
வெரி குட், யாஷ்விக்கு கை தட்டுங்க. சூப்பர் யாஷ்வி. சரி, அடுத்தது நல்லா கவனிக்கலாமா? கேள்வியை நல்லா கவனிங்க, அப்பதான் விடை சொல்ல முடியும். நவீன் ஒழுங்கா உட்காரு. ஓகே, மதி தன் வீட்டில் உள்ள மாமரத்திலிருந்து முதல் நாள் 25 மாம்பழங்களையும் ரெண்டாவது நாள் 32 மாம்பழங்களையும் பறிச்சா. அப்படின்னா அவ பறிச்ச மொத்த மாம்பழம் எவ்வளோ? ஃபர்ஸ்ட் நாள் 25, ரெண்டாவது நாள் 32 மாம்பழம்.
54. 54 டீச்சர்.
நல்லா கூட்டி சொல்லுங்க.
34. 34 டீச்சர். 46.
25 ஃபர்ஸ்ட் நாள் 25 பறிச்சா, ரெண்டாவது நாள் 32 பறிச்சா. அப்போ மொத்தம் எவ்வளோ?
டீச்சர், 36.
இல்லை,
40.
இப்படிலாம் சொல்லக்கூடாது, ஒழுங்கா கூட்டி சொல்லணும்.
23. 24.
தப்பு தப்பா சொல்லக்கூடாது, எண்ணி பார்த்துட்டு சொல்லணும். ஃபர்ஸ்ட் நாள் தான் 25 பறிச்சா, ரெண்டாவது நாள் 32 பறிச்சா.
பார்க்கலாம் யார் சொல்கிறீங்கன்னு.
டீச்சர் 33.
இல்லை,
34. 32.
நல்லா கவனி. ஃபர்ஸ்ட் நாளே 25 பறிச்சிட்டாமா, ரெண்டாவது நாள் 32 பறிச்சா, ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வரும்?
34.
ஒரு நாளே 32 பறிச்சுட்டா, அப்புறம் எப்படி 34 வரும்?
டீச்சர் 38.
இல்லை,
39.
இதோ சாக் பீஸ் இருக்கு, எடுத்து போட்டுக்கோ. போடு. 25, ஃபர்ஸ்ட் நாள் 25 மாம்பழம், ரெண்டாவது நாள் 32.
கூட்டல் போட்டுக்கோ. கூட்டல் போட்டுக்கோ.
ஓகே, சீக்கிரம் சொல்லுங்க.
போட்டுக்கோ. 57.
Very good, 57. அது அப்படியே கூட்டி சொல்லணும், அப்படியே கூட்டி கொண்டு சொல்லணும்.
டீச்சர் எல்லாரும் சாப்பி சேர்த்து வச்சுங்க.
மா சாக் பீஸ் வைங்க, நடுவில் வச்சுடுங்க. ஓகே, அடுத்தது ஒரு ஸ்கூல்ல, நல்லா கவனிய, ஒரு பள்ளியில 300 மாணவர்களும் 300 பாய்ஸ், கவனி, ஒரு ஸ்கூல்ல 300 பாய்ஸ் இருந்தாங்க, சரியா?
டீச்சர் அப்படியே எடுத்துட்டு வரேன்.
250 கேர்ள்ஸ் இருந்தாங்க. அப்படின்னா அந்த ஸ்கூல்ல மொத்தம் எவ்வளோ? 300 பாய்ஸு, 250 கேர்ள்ஸு, மொத்தத்தையும் சேர்த்தா எவ்வளோ பேர்?
550.
வெரி குட், கிளாப் பண்ணுங்கம்மா. அடுத்தது,
கிளாப் பண்றத நான் எப்படி பண்றேன் டீச்சர்?
ஓகே, அடுத்த கேள்விக்கு போலாமா? ஓகே, மாங்காய் கவனிய, மாங்காய் வியாபாரி. இப்போ மாங்காய் நிறைய விற்று வராங்கல்ல, சீசன் தானே.
ஆமா, எங்களோட இது நல்லா இருக்கு.
மாங்காய் வியாபாரி ஒருவர். ஓகே, மாங்காய் வியாபாரி ஒருத்தர் என்ன பண்ணாரு, 2 கூடைகளில் மாங்காய்களை வித்துட்டு இருந்தாரு. காலையில அவர் விற்க ஆரம்பிச்சதும் மொத கூடையில 125 மாங்காய்களையும் ரெண்டாவது கூடையில 175 மாங்காயும் இருந்துச்சு. அதை சாயங்காலத்துக்குள்ள வித்துட்டார்.
120.
மொத கூடையில எவ்வளோ?
ரோஜா சாப்பிட்டு கூட.
125. ரெண்டாவது கூடையில முதல் கூடையில 125 மாங்காய், ரெண்டாவது கூடையில 175 மாங்காய் இருந்துச்சு. இதை சாயங்காலத்துக்குள்ள என்ன பண்ணாரு? வித்துட்டார். அப்படின்னா அவர் வித்த மொத்த மாங்காய்களின் எண்ணிக்கை எவ்வளோ? மொத்தம் எவ்வளோ மாங்காய் வித்திருப்பாரு? ஒரு கூடையில 125 இருந்துச்சு, இன்னொரு கூடையில 175 இருந்தது. சாயங்காலத்துக்குள்ள ரெண்டு கூடையில கத்தியும் வித்துட்டாரு. அப்படின்னா மொத்த மாங்காய்கள் எவ்வளோ வித்திருப்பாரு?
ரெண்டு 30 பச்சை.
ரோஜா அவங்க சொல்லட்டும்.
டீச்சர் 40.
ஒன்னாவதுலாம் சொல்ல வேண்டாம், சரியா? கவனிச்சா போதும்.
டீச்சர் அப்ப நாங்க 20 டீச்சர்.
கண்டுபிடிச்சிட்டீங்களாமா?
டீச்சர் 40. 300 டீச்சர்.
300?
ஆமா.
Very good. அடுத்த கேள்வி யார் சொல்றீங்கன்னு பார்க்கலாமா? யாஷ்வி ரெடியா?
சாப்பீஸ் நடுவுல வை.
மங்கை ஒரு புத்தகத்துல 304, கவனிங்கம்மா, மங்கை அப்படின்ற ஒரு பொண்ணு ஒரு புத்தகத்துல 340 பக்கங்களை படிச்சுட்டா. ஒரு புக்ல 340 பக்கங்களை படிச்சுட்டா.
டீச்சர் ரோஜா சாப்பீஸ் எடுத்து எடுத்து வச்சுக்கிறா.
340 பக்கங்கள் படிச்சுட்டாலாம். இன்னும் அவ படிக்கிறதுக்கு 110 பக்கங்கள் மட்டும்தான் படிக்கணும். அப்படின்னா அவளோட புக்ல எவ்வளோ இருந்திருக்கும்? 340 பக்கம் படிச்சுட்டா ஒரு புக்ல.
டீச்சர் 350.
நல்லா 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 யோசிச்சுப்பாரு.
சாப்பீஸ் கொடு.
340 பக்கம் படிச்சுட்டாமா, இன்னும் இருக்கிறது 110 பக்கம்.
டீச்சர் சாப்பீஸே கொடுக்க மாட்டேங்கிறா ரோஜா.
இன்னும் இருக்கிறது 110 பக்கங்கள் மட்டும்தான். இன்னும் இருக்கிறது எவ்வளோ?
110.
அப்படின்னா இது ரெண்டையும் சேர்த்தா எவ்வளோ வரும்? ஒரு புக்கில் எவ்வளோ பக்கங்கள் இருந்திருக்கும்? நீங்கள் ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லணும். 340ஐயும் 110ஐயும் சேர்த்து சொல்லணும். அப்பதான் ஒரு புக்கில் எவ்வளோ பக்கங்கள் இருந்துச்சுன்னு தெரியும்.
டீச்சர் 40.
நீங்கள் சொல்ல வேண்டாம், நீங்கள் அமைதியா இருங்க, பெரிய பசங்க சொல்லட்டும்.
340 டீச்சர் கீழே அதுக்கடுத்தா
340, 110.
110. டீச்சர் அங்க போற கலரா வந்துச்சு டீச்சர்.
அஞ்சு அஞ்சு போடுங்க.
எதுக்கு காட்டுது அது?
மூணு மனசில் வச்சு ரெண்டு மேலே விட்டு மூணு கட்டை நாலு அஞ்சு அஞ்சு போடுங்க. மூணு மனசில் வச்சு ரெண்டு மேலே விட்டு மூணு கட்டை நாலு அஞ்சு போடு அஞ்சு.
டீச்சர் 450.
Very good. 450. அப்போ 340ஐயும் 110ஐயும் சேர்த்தா எவ்வளோ வரும்?
450.
அவ்வளோதான். ஓகே.
டீச்சர் எல்லாரும்.